லா இலாஹ இல்லல்லாஹுடைய மூன்றாவது நிபந்தனை அல் கபூல், மனப்பூர்வமாக ஏற்பது, உள்ளத்துல அதை விரும்பி ஏற்றுக்கொள்வது, மனப்பூர்வ சம்மதத்தோடு ஏற்றுக்கொள்வது, நிர்பந்தம் இல்லாமல் ஏற்றுக்கொள்வது. அல்லாஹ் ஒருவனையே வணங்குவது, அவனுக்கு எதையும் இணையாக்காமல் இருக்க மனப்பூர்வமாக சம்மதிப்பதை இந்த வாக்கியம், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அவசியம் என்கிறது. ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒருத்தர் சொல்ல வச்சு நிர்பந்திச்சு கட்டாயப்படுத்தி சொல்ல வச்சதுனால அவர் முஸ்லீம் ஆயிட முடியாது. ஆகவே தான் நம்முடைய மார்க்கத்தில் யாரையும் கட்டாயப்படுத்தி இஸ்லாமை ஏற்க வைக்கக்கூடாது, ஏற்க வைக்க முடியாது. அல்லாஹ் தடுத்திருக்கான், லா இக்ராஹ ஃபித்தீன், எந்த மனிதன் மீதும் இந்த தீன்ல கட்டாயம் இல்லை. அதாவது ஏற்கிற விஷயத்துல கட்டாயப்படுத்தி ஏற்க வைக்கப்படாது. ஏன்னா லா இலாஹுடைய நிபந்தனையிலே இது இருக்குது, கபூல் இருக்கணும், மனப்பூர்வமான சம்மதம் இருக்கணும். அதுதான் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே குறிப்பிடுறாங்க, யார் அதை வாயளவில் சொல்லிவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமலும் பற்றி பிடிக்காமலும் இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இன்னஹும் கானு இதா கீல லஹும் லா இலாஹ இல்லல்லாஹ் யஸ்தக்பிரூன வயகூலூன அஇன்னா லதாரிகு ஆலிஹத்தினா லிஷாஇரின் மஜ்னூன். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய வேறொரு இறைவன் அறவே இல்லை என்று அவர்களுக்கு கூறப்பட்டால், அதான் மக்களிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னா அவர்கள் கர்வம் கொண்டு, என்ன நாங்கள் பைத்தியம் பிடித்த ஒரு கவிஞருக்காய் எங்களுடைய தெய்வங்களை விட்டு விடுவோமா என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ கிபிர், பெருமையின் காரணமாக அதை எப்படி நாங்கள் சொல்லிடுவோம், அவர் ஒரு பைத்தியக்கார கவிஞர் அப்படின்னு ரசூலுல்லாவை அவங்க ஏசினாங்க. யார்? குறைஷிகள், அரபுகள், முஷ்ரிக்குகள், காஃபிர்கள் ஏசினாங்க. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னதுக்காக உடனே அவங்களுக்கு கர்வம் வந்துருச்சு. அதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டோம், அது எப்படி எங்கள் தெய்வங்களை ஒரு பைத்தியக்கார கவிஞருக்காக நாங்கள் விட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தர்க்கம் பண்ணாங்க. அல்லாஹு தஆலா சூரா அஸ்-சாஃபாத் 37வது சூராவுடைய 35, 36 ரெண்டு ஆயத்துக்களை குறிப்பிடுகிறான். அப்போ அவங்கள்ட்ட மனப்பூர்வமான ஏற்பு இல்லை, சம்மதமே இல்லை. ஆகவே அவங்களுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் அவங்க சொன்னாலும் ஏற்கப்படாது. அதான் உண்மை. இன்று சமாதிகளை வணங்குகிற நிலை இப்படித்தான் இருக்கிறது. இன்று கபர்களில் போய் அங்கே அடங்கி இருக்கிறவங்கள்ட்ட துஆ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே மக்கள் நிறைய பேர், அவங்களுடைய நிலைமை இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. ஏன் அப்படின்னா, இவங்களிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னா, அதாவது வணக்கத்திற்கும் அல்லாஹ்வை தவிர இதையெல்லாம் வணங்கப்படக்கூடாது, அல்லாஹ்வோட மட்டும்தான் பிரார்த்தனை கேட்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களும் என்ன செய்யறாங்க, சமாதி வணக்கத்தை கைவிடுறதுக்கு மறுக்கிறாங்க. அந்த அடங்கி இருக்கிறவங்கள்ட்ட கேட்போம் தான் நிற்கிறாங்க. அந்த வகையில் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதை பற்றி அறிவு இல்லை, அல்லது யக்கீன் இல்லை, அல்லது மனப்பூர்வமான சம்மதம் இல்லை.
இதை அறிவோடு புரிஞ்சுக்கிட்டாதானே அவர் ஏற்றுக்கொண்டதாகும். இது மனப்பூர்வமான சம்மதம் இல்லை. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட தன்னுடைய தேவைகளை கேட்கலாம், அவங்களுக்காக அறுத்து பலியிடலாம், அவங்களுக்காக நேர்ச்சி செய்யலாங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இந்த நம்பிக்கையை கைவிட்டு விட்டு மனப்பூர்வமாக அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இது செய்ய வேண்டுங்கிற கொள்கைக்கு அவங்க வரல. அந்த கொள்கையை தான் எது சொல்லுது? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுது. அப்ப இந்த நிபந்தனை மிக முக்கியமான நிபந்தனை. மனப்பூர்வமாக அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இபாதத் செய்யணும், வேறு யாருக்கு இபாதத் செய்யக்கூடாது, இபாதத்துகள் எதையும் அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கு செய்யக்கூடாதுன்னு மனதால அதையெல்லாம் வெறுக்கணும், இதைத்தான் விரும்பணும். இது ஒரு முக்கியமான நிபந்தனைன்னு ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க.